Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூலை இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தென்மேற்கு பருவமழை எவ்வாறு இருக்கும், தமிழகத்தில் வெப்பச்சலன மழை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று ஜூலை இருபத்தி இரண்டு காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூரில் நான்கு சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜாரில் மூன்று சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் நடுவட்டம், கன்னியாகுமரி, திருவண்ணாமலை பகுதிகளில் தலா ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையாக தஞ்சாவூரில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டில் இருபது புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு சத்தீஸ்கர் பகுதியிலிருந்து கிழக்கு மத்திய பிரதேசம் மற்றும் அதனை ஒட்டிய சத்தீஸ்கர் பகுதிகளில் காணப்பட்டு வருகிறது. இந்த தாழ்வு பகுதி அடுத்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்று சுழற்சியாக வலுவிழக்கக்கூடும். மற்றொரு காற்றழுத்த தாழ்வு நிலை கடல் மட்டத்தில் தெற்கு குஜராத் முதல் வடக்கு கேரளா வரைக்கும் நீடித்து காணப்படுகிறது. இது போன்ற ஒரு வானிலை அமைப்புடன் தற்போது பாத்தீங்கன்னா மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இன்று ஜூலை இருபத்தி இரண்டு மாலை நான்கு மணி நிலவரப்படி எழுபத்தி எட்டு அடியை வந்து தாண்டியுள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு அறுபதாயிரம் கனஅடியாக தொடர்ந்து வருகிறது. இன்று இரவு எண்பது அடியை மேட்டூர் அணை அணை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுது. காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக வலு காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் ஈரப்பதம் மிகுந்த மேற்கு காற்று, அத்துடன் வந்து கடல் சார்ந்த அலைவுகள் தொடர்ந்து சாதகமாக காணப்படுவதன் காரணமாக கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, கோவா போன்ற மேற்கு கடற்கரையோர மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமடைந்து காணப்படுகிறது. கேரளாவில் மழைப்பொழிவு குறைந்திருந்தாலும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா மாநிலங்கள்ல அடுத்து வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் அடுத்து வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்களுக்கு கன முதல் மிக கனமழை பதிவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதன் விளைவாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கக்கூடும். வரக்கூடிய அடுத்த பத்து நாட்களுக்கு மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து கர்நாடகாவிலிருந்து அதிக அளவில் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல இரவு நேரங்கள்ல கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்ல பருவமழை சற்று வலுக்குறைந்து காணப்படும். இருந்த போதிலும் தரைக்காற்று சற்று பலமாக வீசும் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு.
அதே போல தமிழகத்தின் உட்புற மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், டெல்டா, தென் மாவட்டங்கள்ல வெப்பச்சலன மழை சற்று வலு குறைந்து வறண்ட நிலையே வறண்ட வானிலையே தொடரும். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி முதல் தமிழகத்துல வெப்பச்சலன மழை படிப்படியாக துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதாவது அடுத்த ஐந்து நாட்களுக்கு பிறகு தமிழகத்தில் மாலை இரவு இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை படிப்படியாக தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. அதுவரை அடுத்த ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்புள்ள இடங்கள்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கடலோர மாவட்டங்கள்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை அல்லது சாரல் மழை பதிவாகும்னு எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் கேரளால பெய்து வந்த அந்த தொடர் கனமழை தென்மேற்கு பருவமழை வலுவடைந்து காணப்பட்டது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வலு குறைந்து தொடர் கனமழை வந்து படிப்படியாக குறையக்கூடும். கேரளால பருவமழை சற்று ஆஹ் வலு குறைந்த நிலையில அடுத்த இரண்டு வாரங்களுக்கு நீடிக்கும். இருந்த போதிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதி, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா மாநிலங்கள்ல அடுத்த நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தே காணப்படும். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலையும் வலு குறைந்த நிலையில காணப்படும். அந்த சூழல்ல தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். ஆகஸ்ட் மாதத்தில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக முதல் மூன்று வாரங்கள், அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வரையிலான கால காலகட்டத்துல தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள்லையும் வடகடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் மாலை இரவு இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை மிக தீவிரமடைந்து மிக பரவலான நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தெரிகிறது. அது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல விரிவான பதிவு வெளியிடுகிறேன். நன்றி.